இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 7-10-2025 புரட்டாசி 21 அக்டோபர் செவ்வாய்க்கிழமை. இன்று பௌர்ணமி, ரேவதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45லிருந்து 8:45 வரை, மாலை 1:45லிருந்து 2:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45லிருந்து 11:45 வரை, மாலை 7:30லிருந்து 8:30 வரை. ராவுகாலம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் கீர்த்தி, ரிஷபம் நன்மை, மிதுனம் சிரமம், கடகம் கஷ்டம், சிம்மம் கவனம், கன்னி பக்தி, துலாம் நட்பு, விருச்சிகம் பாசம், தனுசு வெற்றி, மகரம் ஓய்வு, கும்பம் பணிவு, மீனம் மகிழ்ச்சி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.